வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் வருகிற அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கும்ப ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கூடுதல் பணம் சம்பந்தப்பட்ட திட்டங்கள், செயல்பாடுகளின் விரிவாக்கம், பிரம்மாண்டமான கற்பனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எண்ண வெளிப்பாடு மற்றும் தடுமாற்றம் இவற்றால் துவண்டு கொண்டிருப்பீர்கள். பரம்பரை சொத்துக்களின் விற்பனை மாத இறுதியில் புதிய தொடர்புகள் வழியாக மீண்டும் அரங்கேறும். ஏழரை சனியின் மீதமுள்ள இரண்டரை ஆண்டு காலங்கள் காலத்தில் பாதிப்புகள், தடை தாமதங்கள் சந்தித்து வருகிறீர்கள். சனீஸ்வர பகவான் வழிபாடு, பிரார்த்தனை, அர்ச்சனை, ஆராதனை, அபிஷேகங்கள் மற்றும் தான தர்மங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்வதால் கிரக தோஷங்கள், தடைகள் விலகும். பேச்சில் நிறைய பொய்மையும் மறைமுக நட நடவடிக்கைகளும் இருக்கக்கூடும். குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகளால் குழந்தைகளுக்கு நடைபெற வேண்டிய சுப விசேஷங்கள், தடை தாமதங்கள் விலகி இனி வரும் காலத்தில் நன்மை பயக்கும். குழந்தைகள் வகையில் லாப அதிர்ஷ்ட பணவரவுகள் சிறக்கும். இளைய உடன்பிறப்புகள், அலுவலக சகாக்கள் நல்ல ஒத்துழைப்பு கிட்டி காரிய மேன்மை உண்டாகும். மூத்தோர்களின் வழிகாட்டுதல்களுக்கு இணங்கி இளையவர்கள் தொழில் புரியும் இடத்தில் சகாக்கள் உதவக்கூடும். தாயார், மூத்த குடும்ப உறுப்பினர்கள், பெண்கள் குறிப்பாக மரண கண்ட செய்திகளால் கூடுதல் மருத்துவ செலவுகள், கையிருப்பு கரையும். வீடு, வாகனம் பராமரிப்பு அல்லது பழுதுகளை சீர் செய்தல், வாகன காப்பீடு வகை, அரசு வரி இனங்கள் செலவுகள் கட்டுப்படுத்த முடியாமல் திணறக்கூடும். படிக்கும் மாணவர்கள் விடுமுறையில் வீட்டிற்கு வருவதும் ஓய்வெடுத்து திரும்புவதும் செய்வார்கள். இளையவர்கள் படிக்கும் மாணவர்கள் காதல் வயப்படக்கூடும். உயர்கல்வி, வேலை, குழந்தை பாக்கியம் என எல்லா சுப நிகழ்வுகளும் இனி வரும் காலத்தில் அடுத்தடுத்து நடக்கும். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சி நிலவும். அலுவல் வேலை, சேவை, தொழில், உற்பத்தி, வியாபாரம் எல்லா வகையிலும் லாபங்கள் ஏற்பட ஏதுவாக கிரக சூழல் அமைந்துள்ளது. காரியங்களை சிரமேற்கொண்டு செய்து நல்ல முன்னேற்றம் காணுங்கள். ஆரோக்கியமான உடல் மற்றும் மன ரீதியாக பெண்கள் சகாயத்துடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் மாமன், அத்தை, அண்டை அயலார், பங்காளிகள் வகையில் பாராட்டு கௌரவங்கள் கிடைக்கும் வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இதனால் செயல் காரியங்களை திறம்பட செய்து முடித்து வலம் வருவீர்கள். அரசு அரசு தொடர்பான வேலைகள், நண்பர்கள், கணவன் மனைவி, வியாபாரம், வியாபார ஒப்பந்த புதிய பிரயாணங்கள், புதிய இடப்பிரயாணங்கள் இவற்றிலெல்லாம் இழுபறி, இரட்டைத்தன்மை இவற்றில் இவற்றால் எரிச்சல், கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்களை கூடுதல் கவனத்துடனும் நிபுணர்களை கலந்தாலோசித்து சரியான தருணத்தில் செலுத்தி தண்டனையிலிருந்து பாதுகாப்பாக இருங்கள். பண்டிகை கால செலவுகள் தேவையை அறிந்து இளைஞர்கள் திருப்திப்படுத்தும் வகையிலும் குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஏற்படும் வகையிலும் வாங்கி கொடுத்து மகிழ்வீர்கள். மாமனார் வகையில் உறவு முறைகளில் மரணம் கண்ட செய்திகள் அறிந்து தடுமாற்றங்களும் சில இடங்களில் கூடுதல் செலவுகளும் ஏற்படலாம். மாத இறுதியில் இருந்து மீண்டும் வேலை, பணி, சேவை, உற்பத்தி எந்த துறையில் இருப்பினும் இயந்திரகதியாக சுழன்று வேலை பார்க்க துவங்குவீர்கள். படிக்கும் மாணவர்கள் போட்டித் தேர்வுகள் பங்கேற்க கடுமையாக உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். பூர்வீக வீடு, நிலபுலன்கள், விவசாய பண்ணை, தோப்பு, வாகன பராமரிப்பு இவற்றில் செலவுகள் புனரமைப்பு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இனி கவனத்தில் வரும். குழந்தைகள் வகையிலும் குடும்ப மூத்தோர் ஆசிகளாலும் குலதெய்வ இஷ்ட தெய்வ அனுகூல ஆசியாலும் லாபங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியுடன் எதிர்பார்த்து காத்திருந்த சுப விசேஷங்களுக்கு இனி வரும் காலத்தில் வித்திடும் வகையில் செயல்கள் வழிவகுத்து அதற்கான வேலையில் இறங்கி செய்து முடிப்பீர்கள். கௌரவ பாராட்டு அந்தஸ்து உங்கள் சமூகத்தில் உயரும் வண்ணம் வலம் வருவீர்கள். மறைத்து வைத்திருந்த காசு பணத்தை குடும்ப தேவைக்கு தக்க சமயத்தில் பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பீர்கள். நன்றி, வணக்கம்.